ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் KS Ravikumar அவர்கள் thalapathy கூட மிஸ் ஆன ஒரு படம் பத்தி பேசியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூல. அதாவது நானும் தளபதியும் மின்சார கண்ணான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கோம். அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலைனாலும் அது நிறைய பேருக்கு பிடிச்ச படம். பட் சில வருஷங்களுக்கு முன்னாடி ரஜினி அவர்களோட ராணா படம் பண்ற மாதிரி இருந்தப்போ அவருக்கு ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாரு. ஸோ அந்த டைம்ல எனக்கு thalapathy படம் பண்றதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. பட் ரஜினி அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்த டைம்ல வேற படம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அவர் கூட பண்ண இருந்த படத்தை அப்படியே விட்டுட்டு போயிருந்தா அது கொஞ்சம் தப்பா இருக்கும். ஸோ அதனால நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி ரஜினி சார் படத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி thalapathy கிட்ட சொல்லிட்டேன். பட் ஆனா வெயிட் பண்ணி ராணா படம் டிராப் ஆயிட்டதால தளபதியோட படத்தையும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தளபதியோட மட்டும் ஒரு படம் பண்ணியிருந்தா மேபி இன்னமும் இவரு ஹேப்பனிங்கா படங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். பட் தளபதிக்கு இது ஒரு பெரிய மிஸ் கிடையாது. ஏன்னா KS Ravikumar அவர்கள் டைரக்ட் பண்ண ரீசன்ட் படங்கள் எதுவுமே ஓடல. பட் KS Ravikumar அவர்கள் ஒரு லெஜெண்டரியான இயக்குனர். 90ஸ்ல அவ்வளோ பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்திருக்காரு. அதுவும் இவரால ஒரு ப்ரொடியூசர் கூட லாஸ் ஆனதில்லை அப்படின்ற மாதிரிலாம் ரெக்கார்ட்லாம் இருக்கு. அண்ட் இவரோட பிரைம் டைமான படையப்பா ரிலீஸ்க்கு அப்புறம் தளபதியோட தான் படம் பண்ணாரு. மேபி படையப்பா படத்துக்கு அப்புறம் இவர்கிட்ட இருந்து ஒரு காமெடி படம் வந்ததால கூட ஃபேன்ஸ் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கலாம். ஏன்னா மின்சார கண்ணா நல்லா தான் இருக்கும், சாங்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும், படம் ஃபுல்லா காமெடி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி 90s இயக்குனர்கள்ல thalapathy கூட இந்த டைரக்டர் சேர்ந்து ஒரு படம் பண்ணலன்னு சொல்லிட்டு நீங்க மிஸ் பண்ற டைரக்டர் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மணிரத்னம், லிங்குசாமி, ஹரி, தென் கௌதம் மேனன், செல்வராகவன் நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஃபார்ம் அவுட். ஸோ அந்த டைம்ல இதுல யாரு thalapathy கூட ஒர்க் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.